வணக்கம், welcome to Sai hitech nursery garden. இந்த வீடியோ பதிவில் நம்ம பதினைந்து வகையான மூலிகை செடிகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அதிக மருத்துவ குணமுள்ள ஒரு பிளான்ட்டு தான். இந்த பிளான்ட்டு வந்து நம்ம வெற்றிலைன்னு சொல்லுவோம், ஒரு சில இடங்களில் வெத்தலைன்னு சொல்லுவோம். நம்மளுடைய முன்னோர்கள் நல்ல நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள்னு பார்த்திங்கன்னா இந்த வெத்தலை பாக்கு கண்டிப்பாக இருக்கும். அதில் ஒரு முக்கியமான பொருள் வெத்தலை. இந்த வெத்தலை வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான சுப காரியங்களிலுமே பயன்படுத்த பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். உங்களுக்குமே தேவை இருக்கும். எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க வந்து வெத்தலை பாக்கு நம்ம போடுறத பார்த்துருக்கலாம். அவங்க எதுக்காக போடுறாங்க அப்படின்னா ஜீரணம் சக்தியை அதிகப்படுத்துறதுக்காக, வேகமாக ஜீரணம் ஆகணுன்றதுக்காக பயன்படுத்துவாங்க. அதிக அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது டீ ட்ரீ. ஸோ இந்த இந்த ஹெர்பல் பிளான்ட் வந்து நிறைய பேர் வந்து ரீசெண்ட் டைமில் நம்ம வாங்கின ஒரு பிளான்ட்டு தான். ஸோ நிறைய பேர் இந்த பிளான்ட் வேணும்னு நிறைய பேர் கேட்டு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த பிளான்ட்ஸ் நம்மளுடைய நர்சரியில் இப்போ நம்ம ஸ்டாக் வச்சுருக்கோம். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட இந்த பிளான்ட்ஸ் கண்டிப்பாக நம்ம கொடுக்கும்போது ஒரு டூ ஃபீட் ஹைட்டில் கொடுப்போம். இந்த பிளான்ட்டை நீங்கள் வாங்கி ஒரு ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் க்ரோ பண்ணலாம். அந்தளவுக்கு ஒரு ஹெல்த்தியான பிளான்ட்ஸை நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். இந்த இலைகளானது வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடியது ஊசி மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியும். அதனுடைய இலையினுடைய கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா லைட் கலரில், லைட் பிங்க் கலரில் மாதிரி இருக்கும். ஆனால் இதை வந்து இதனுடைய இலைகளை வந்து நம்ம கசக்கி முகர்ந்து பார்த்தோங்கன்னா அதில் வந்து லைட் ஃப்ரேக்ரன்ஸ் கிடைக்குங்க. சரிங்களா? இதுக்கு இன்னொரு பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாட்டில் புஷ் அப்படின்னும் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது ஒரு கொசு விரட்டியாக பயன்படுத்தக்கூடிய ஒரு செடின்னு சொல்கிறாங்க. இந்த செடிக்கு வந்து எந்த ஒரு பாதிப்புமே வராதுங்க. எந்த ஒரு பூச்சி தாக்குதலுமே வராது. நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் பாட் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு தேவைப்படும் போது இந்த இலைகளை நீங்கள் பயன்படுத்தலாம். இது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து இதில் இருக்கக்கூடிய எசென்சியல் வந்து பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சியை தூண்டக்கூடியதாக இருக்குதுங்க. ஸோ அதனால் முடி வளர்ச்சிக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு செடி தான் இந்த டீ ட்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், டீ ட்ரீ ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ இதிலேருந்து தான் ப்ரிப்பரேஷன் நடக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடிய எசென்சியல் வந்து ரொம்பவே தேவைப்படுறதா இருக்கிறனால தான் இதுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க மக்கள். சரிங்களா? இந்த பிளான்ட் நம்மளுடைய நர்சரியில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப ஈஸியாக க்ரோ பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட் நம்மளுடைய நர்சரியில் ஃபைவ் லிட்டர் பேக்கில் ரொம்பவே ஹெல்த்தியாக எங்களால் ப்ரொவைட் பண்ண முடியும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கி பயன்பெறலாம். நம்ம வந்து கொடுக்கும்போது குவாலிட்டியான ப்ராடக்ட் கொடுப்போம். நாங்கள் வந்து S T courier, professional courier, M S S பார்சலை send பண்ணுவோம். உங்களுக்கு எந்த கொரியர் நியரஸ்ட்டாக இருக்கோ அந்த கொரியரில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய பிளான்ட்டுடைய நேம் மஞ்சள் கரிசாலை, மஞ்சள் கரிசலாங்கண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடி உதிர்வை தடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க.
முடி வந்து பார்த்திங்கன்னா பளபளப்பாகவும் கருப்பாகவும் இருக்கிறதுக்கு பயன்படுத்துகிறதா பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. நிறையவே தேவையுமே இருக்குங்க. இது வந்து இதுலேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த சளி, இருமல் அதுக்கு வந்து மிகச்சிறந்த நிவாரணமாக பயன்படுத்துறதுக்கு இந்த பிளான்ட் தேவைப்படுதுன்னு சொல்கிறாங்க. ரொம்பவே ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். கரிசலாங்கண்ணியை பொறுத்த வரைக்கும் மஞ்சள் கலரில் பூக்களானது பூக்கும். ஆனால் இலைகளானது ஓவல் ஷேப்பில் இருக்கும். ஸோ அதனால வெடிலான்னு ஒரு பிளான்ட் இருக்குது, அதுவும் சேம் இதே மாதிரி தான் இருக்கும். அதனுடைய இலைகள் வந்து பெருசாக இருக்கும். அதனால் மஞ்சள் கரிசலாங்கண்ணியை நீங்கள் பார்த்து வாங்குறது ரொம்பவே நல்லது. ஒரு டைமுக்கு இருமுறை அதை செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. ஓகேங்களா? இந்த பிளான்ட்டுமே நம்முடைய நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. நம்ம குவாலிட்டியான ப்ராடக்டை வந்து விற்றுட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மஞ்சள் மஞ்சள் கரிசலாங்கண்ணியானது வந்து பார்த்திங்கன்னா வயல்வெளிகளில் ரொம்பவே இருக்குங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நெல் வயல்களில் பார்க்கலாம். ஒரு பிளான்ட் நட்டாலே போதுமானது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வெள்ளை கரிசாலை. முன்ன பார்த்தது மஞ்சள் கரிச மஞ்சள் கலரில் பூக்களானது பூக்கள் பூக்கும். அது மஞ்சள் கரிசலைன்னு நம்ம சொல்லுவோம். இது வெண்மை நிறத்தில் பூக்களானது பூக்கும். இது வெள்ளை கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவோம். ரெண்டுத்துக்குமே என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா பூக்களானது டிஃப்ரெண்ட். அதனுடைய இலைகள் வந்து கொஞ்சம் வெளுத்த மாதிரி இருக்கும். ஆனால் இதனுடைய இலைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே க்ரீனிஷாக இருக்குங்க. ஓகேங்களா? அடர் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு தான் இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி. இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியினுடைய பயன்களும் ஏராளமாக சொல்லிகிட்டே போகலாம். நம்ம இந்த காயக்கற்ப மூலிகையில் இதுவும் ஒரு வகையான மூலிகை தான். இதில் ரொம்பவே பயனுள்ளது அப்படின்னு பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஒரு பிளான்ட்டாக இதை வந்து பார்க்குறாங்க. நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் இந்த செடி வந்து ஒரு செடி நட்டாலே போதுமானது. இது வந்து நீர் அதிகம் உள்ள பகுதியில் தான் வளரக்கூடிய ஒரு செடிங்க. அதில் இருக்கக்கூடிய விதைகளானது பரவலாக வந்து கீழே விழுந்துருச்சு அப்படின்னா நிறையவே க்ரோத் இருக்கும். கண்டிப்பாக இந்த செடிகளுக்கு நீர் ரொம்பவே முக்கியமாக இருக்குங்க. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ரோஸ்மெரி. இந்த ரோஸ்மேரி வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வகையான ஹெர்பல் பிளான்ட். இது இந்த இலைகளை நீங்கள் பறிச்சிங்கன்னா உங்களுடைய கைகளானது ரொம்பவே மணமாக இருக்கும். அந்தளவுக்கு வாசனை கொடுக்கக்கூடிய ஒரு பிளான்ட் தான். இது எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா செரிமானத்தை வந்து வேகமாக பண்ணணும் அப்படின்றதுக்காக பயன்படுத்துகிறாங்க. இந்த செடி ரொம்பவே மணமாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்துறதுக்குமே இந்த செடிகளானது பயன்படுதுங்க. மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்குமே இந்த செடிகளானது அதிக மருத்துவ குணம் உள்ள செடியாக பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய இலைகளானது ஊசி மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே பார்த்து ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அடுத்து பார்க்கக்கூடியது அவுரி. இந்த அவுரி செடிகளானது நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ நம்ம ப்ரீவியஸ் வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதனுடைய நேம் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் இண்டிகோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அவுரியானது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை முடியை கருப்பு நிறமாக மாற்றத்துக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முடி உதிர்வை வந்து முற்றிலுமாக தவிர்க்கிறதுக்கு இந்த செடி அதிகமாக பயன் பயன் பயன்படுதுங்க. அப்புறமா முடிகளை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்குமே இந்த அவுரி செடியானது பயன்படுதுங்க. இந்த அவுரி செடியை நம்ம டேரெக்டாக அப்படியே எடுத்து அப்ளை பண்ண முடியாது.
வேறு ஒரு ஆயில் கூட சேர்ந்து தான் மிக்ஸ் பண்ணி பயன்படுத்தலாம். எக்ஸாம்பிளுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் கூட இந்த இதனுடைய இலைகளை நம்ம பயன்படுத்தலாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது தான் கற்பூரவள்ளி. கற்பூரவள்ளியில் ரெண்டு வகையான கற்பூரவள்ளி இருக்குது. ஒன்று வந்து நம்ம நார்மலாக பார்க்கக்கூடிய கற்பூரவள்ளி, இது கர் கலர் கற்பூரவள்ளி. அதனுடைய இலைகளில் வந்து சைடில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கும், ஊதா கலர் மாதிரி. ஓகேங்களா? இதுதான் கலர் கற்பூரவள்ளின்னு சொல்லுவோம். அதிக நீர் சத்து கொண்டுள்ள ஒரு இலைன்னு சொல்லலாம். இதனுடைய இலைகளை நம்ம சாப்பிடும்போது இந்த சளி இருமல், இந்த வறட்டு இருமல் வராமல் தவிர்க்க முடியுங்க. அந்தளவுக்கு ஒரு ஹெல்த் பெனிஃபிட்டை கொண்டது தான் இந்த செடி. ஜஸ்ட்டு ஒரு ஸ்டெம்மை நீங்கள் கட் பண்ணி வச்சாலே ஈஸியாக ப்ரொபகேஷன் பண்ணிக்கலாம். இந்த களஞ்சியம் மாதிரியான வளரக்கூடிய ஒரு செடிங்க. ஸோ இதனுடைய இலைகள் மூலிமா கூட இந்த செடிகளை நம்ம உற்பத்தி பண்ணிக்க முடியும். ரொம்பவே பயனுள்ள ஒரு செடிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சளிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இதுதான் நார்மல் கற்பூரவள்ளி. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய இலைகள் வந்து சாப்பிட்டாலே போதுமானது. எல்லா வீடுகள்லுமே வந்து நம்ம பார்த்தாலே கிடைக்குங்க. ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு எங்கேயாவது நெய்பர்ஸ் வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா ஒரு கட்டிங்ஸை வாங்கிட்டு வந்தீங்கன்னாவே ஈஸியாக பதியம் போட்டு வச்சுக்கலாங்க. அட்லீஸ்ட் உங்கள்கிட்ட உடஞ்ச குடங்கள், அப்புறம் வேறு ஏதாவது ஒரு பாத்திரங்கள் இருந்தால் கூட அதில் ஜஸ்ட்டு நீங்கள் மண்ணை ஃபில் பண்ணி இந்த ஸ்டெம்மை நீங்கள் டிப் பண்ணி வச்சாலே போதுமானது. அழகாக வளரக்கூடிய ஒரு அற்புதமான செடி. இதிலிருந்து வள வரக்கூடிய ஒரு ஃப்ளவர் வந்து ரொம்பவே இதாக இருக்கும். கொஞ்சம் மணமாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் காரமாக இருக்கும். ஓகேங்களா? ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது நீர் பிரம்மி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு மெடிசனல் பிளான்ட் தான். ஓகேங்களா? இந்த பிளான்ட் எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நினைவாற்றலை மேம்படுத்துறதுக்கும், அப்புறமா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும், அப்புறமா முடி மற்றும் நம்மளுடைய தோல் ஸ்கின் அந்த சருமத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கும், நம்மளோட தூக்கத்தை மேம்படுத்துறதுக்கும் இந்த நீர் பிரம்மியானது பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. ரொம்பவே அற்புதமாக வளரக்கூடிய ஒரு பிளான்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது இது பன்னீர் துளசின்னு சொல்லுவாங்க, பன்னீர் இலைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ப அதனுடைய சொற்களானது மாறுபடும். ஆனால் இந்த செடியில் வரக்கூடிய வாசனையானது ரொம்பவே மணமாக இருக்கும். இது ஒரு பூச்சி விரட்டியாகவே நம்ம பயன்படுத்தலாம். ஓகேங்களா? முக்கியமாக வந்து பூச்சி விரட்டி தயாரிக்கிறவங்க அப்படின்னா வாசனை உள்ள பொருட்களை வச்சு நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ வாசனை பார்த்திங்கன்னா பால் வரக்கூடிய ஒரு செடிகளை வச்சு கூட பயன்படுத்தலாம். அந்த பூச்சி விரட்டிக்கு ஒரு நல்ல ஒரு மருந்தாக பயன்படக்கூடிய ஒரு செடி. நீங்கள் பூ மாலை கட்டுறதுக்குமே பயன்படுத்துவாங்க. வாசனையான செடிகள் வேணும்னு விருப்பப்படுற நண்பர்கள் இந்த செடியை கண்டிப்பாக நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கலாம். அந்தளவுக்கு ஒரு வாசனை தரக்கூடிய ஒரு ஹெர்பல் பிளான்ட்டு தான். நம்ம அதன் பிறகு பார்க்கக்கூடிய பிளான்ட்டுடைய நேம் பொடுதலை. ஓகேங்களா? இதுக்கு ஏன் பொடுதலை அப்படின்னு பெயர் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய தலையில் இருக்கக்கூடிய பொடுகளை வந்து பூக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடியதான் இயற்கையாகவே கொடுத்த ஒரு அருமருந்துனே சொல்லலாம். ஓகேங்களா? நம்ம என்னதான் இது பண்ணாலுமே இயற்கையில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்மளுடைய நோய்களை வந்து தீர்க்க முடியும். என்னதான் ஒரு பிரச்சனைன்னு வந்தாலுமே அதுக்கான ஒரு தீர்வு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த பொடுதலை வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும், வெண்மை நிறத்தில் இருக்கும். அதனுடைய சென்டர் பகுதியில் வந்து ஊத அந்த வெல்வெட் கலரில் அதனுடைய இது இருக்கும். அந்த கார்னர் சென்டர் பாயிண்டில் இருக்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அது எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் குளிர்ச்சியாக இருக்கிறதுக்கும் அந்த அந்த செடிகளானது பயன்படுத்துங்க. அடுத்து பார்க்குறது கேசவர்த்தினி. இந்த கேசவர்த்தினி எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா இது வந்து ஒரு மனம் கொண்ட ஒரு செடிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா டெய்ஸி வகையை சேர்ந்தது தான். இதுலேருந்து வெல்வெட் கலரில் பூக்களானது பூக்கள் பூக்கும். நம்மளுடைய முடி வளர்ச்சி தூண்டுவதற்காக பயன்படுத்துகிறது தான் இந்த கேசவர்த்தினி. நிறைய நண்பர்கள் ரீசன்ட் டைமில் இந்த பிளான்ஸ் வந்து என்கொயரி பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்காகவே நம்முடைய நர்சரியும் நம்ம ப்ரொபகேஷன் பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சரியான முறையில் நீங்கள் ஆயில் ப்ரிப்ரேஷன் பண்ணி இந்த இலைகளில் வந்து பயன்படுத்தி நம்மளுடைய முடி வளர்ச்சியை சரியான விகிதத்தில் வச்சுக்க முடியும். இதனுடைய இலைகள் வந்து அதிக முக்கியத்துவம், ஏன்னா அந்த முக்கிய பங்கு வகிக்குது. இது வந்து எப்படி ப்ரொபகேஷன் பண்ணலாம் அப்படின்னா இதை ஸ்டெம் மூலிமா நீங்கள் ப்ரொபகேஷன் பண்ணலாம். இது வந்து அதிகப்படியான தண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா மஞ்சள் நிறத்தில் மாறிடும். கரெக்டான டைமில் அது தண்ணி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது வெட்டி வேர்னு சொல்லக்கூடிய அதிக பயனுள்ள ஒரு செடி. நம்ம ரோட்டோரங்களில் கண்டிப்பாக பார்க்க முடியும். நீங்கள் ஹைவேஸில் போகும்போது எப்போயாவது வாய்ப்பு கிடைச்சதுன்னா பாருங்கள். மண் அரிமானத்தை தடுக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு செடி அப்படின்னா இந்த வெட்டி வேர். இன்றளவிலுமே வந்து பார்த்திங்கன்னா அதர் கண்ட்ரீஸில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். ஒரு அதீத நறுமண வாசமுடைய ஒரு வேர். அதனுடைய வேரில் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வாசனை இருக்குங்க. இதுக்கு வெட்டி வேர் ஏன் பெயர் வந்துச்சுன்னா, நமக்கு இந்த வெட்டி வேரை வெட்டிட்டு அதில் இருக்கக்கூடிய நம்ம வேர் மட்டும் நம்ம எடுத்துக்கின்னு திரும்ப அந்த குச்சிகளை மட்டும் நடவு பண்ணாலே போதுமானது. இதுதான் வெட்டி வேர்னு பெயர் வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இதனுடைய பெயர் பெற காரணமும் அதுவாக தான் சொல்லுவாங்க. சில நூல்களை நீங்கள் புரட்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதனுடைய புராண கதைகளை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? ஆனால் தனித்துவமான வாசனையுடைய ஒரு ஹெர்பல் பிளான்ட்டுங்க. இதனுடைய வேரில் இந்த வேரை வந்து பார்த்திங்கன்னா இந்த கோடை காலங்களில் வந்து தண்ணியில் ஒரு பானையில் போட்டு வச்சு குடிச்சிங்கன்னா அவ்வளோ மணமாக இருக்கும். அந்த வெ வெட்கையை தவிர்க்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு வெட்டி வேர்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து நிறைய பர்பஸ்க்காக பயன்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறது தான் லட்சக்கொட்டை கீரை. ஓகேங்களா? நிறைய வகையான கீரைகளை நம்ம பார்த்துருப்போம். பட் இது ஒரு வகையான கீரை தான். ரொம்பவே நல்லா நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. பட் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டது அப்படின்னா நஞ்சுக்களை அது வெளியேற்றுறதுக்காக பயன்படுத்துதா இந்த இந்த கீரைக்கான பேர் நஞ்சு கொட்டான் கீரைன்னு சொல்லுவாங்க, லட்சக்கொட்டை கீரைன்னு சொல்லுவாங்க. அதை நடுவில் இருக்கக்கூடிய அந்த அந்த நரம்பு பகுதிகளை எடுத்துகிட்டு பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் சரியான முறையில் அதை கேட்டு பயன்படுத்துங்க.
இன்றளவிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஷோவுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பிளான்ட்னா இந்த லட்சக்கொட்டை கீரை தான். நீங்கள் நிறைய இடங்களில் பார்த்துருக்கலாம். நல்லா படர்ந்து வளரக்கூடிய ஒரு செடி தான். ஒரு எட்டு அடியிலேருந்து பத்து அடி வரைக்கும் வளருங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறது பசலை. இவை இதுவானது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூந்தலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருப்பாக வச்சுக்கிறதுக்கும் அப்புறமா நம்மளுடைய எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கும் இந்த பசலை வந்து அதிக அளவு பயன்படுத்துங்க. இந்த பசலையானது ரொம்ப ஈஸியாக க்ரோ பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ஒரு சின்ன இடம் இருந்தால் கூட ஒரு கட்டிங்ஸை கட் பண்ணி வச்சாலே போதுமானது. அந்தளவுக்கு க்ரோத் இருக்கும். இது நம்ம சின்ன வயசில் லிப்ஸ்டிக் அடிக்கிறதுக்காக இந்த பிளான்ட்ஸில் இருக்கக்கூடிய பழங்களை பயன்படுத்துவாங்க. நம்மளுமே வந்து பள்ளி பருவங்களில் வந்து இந்த பிளான்ட்ஸை பார்த்துருக்கோம். இதை வந்து பார்த்திங்கன்னா இங்கு பழம், அப்புறம் லிப்ஸ்டிக் பழம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஒரு அற்புதமான கீரை வகைங்க. இந்த கீரை வகைகளை நீங்கள் தேடி தேடி சாப்பிடும்போது நம்ம ஹெல்த்தை வந்து நம்ம சரியான வச்சுக்கலாங்க. ஒரு ஆர்கானிக்கான உணவு உண்ணணும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரியான கீரைகளை தேடி பிடிச்சி உங்களுடைய தோட்டத்தில் நீங்கள் க்ரோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய விதமான நன்மைகள் கிடைக்குங்க. அதனால் ஒவ்வொரு பிளான்ட்டுமே நீங்கள் அதனுடைய பயன்களை தெரிஞ்சு உங்களுடைய மாடி தோட்டத்துலேயும் சரி, இல்லை வீட்டு தோட்டத்துலேயுமே வளர்க்க ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? ரொம்பவே நல்லது. அந்த மாதிரி இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிறு குறிஞ்சான்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான ஹெர்பல் பிளான்ட் தான். ஸோ இந்த பிளான்ட்டுமே நம்முடைய நர்சரிக்கு ஸ்டாக் வந்திருக்கு. இதை பற்றியான விழிப்புணர்வு எனக்கு தெரியலிங்க. ஸோ கண்டிப்பாக நான் லேர்ன் பண்ணிவிட்டு உங்களுக்கான இதை அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த பிளான்ட்டு தான் சிறு குறிஞ்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த பிளான்ட்டும் மாற்றி வாங்கிடாதீங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு நர்சரியில் பிளான்ட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டைமுக்கு ரெண்டு முறை அவங்கக்கிட்ட கேட்டுட்டு சார் கன்ஃபார்மாக அதுதானா அப்படின்றத கேட்டு வாங்கி உங்களுக்கு அந்த தேவைகளை சரியான முறையில் பயன்படுத்துங்க. ஒருத்தருடைய உதவி இருந்து பயன்படுத்தும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். சரிங்களா? இந்த மாதிரியான ஹெர்பல் பிளான்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் நம்மளுடைய நர்சரி நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான ஹெர்பல் பிளான்ட்டை வாங்கிக்கலாம். நம்முடைய நர்சரியில் நூறுக்கும் மேற்பட்ட மூலிகை செடிகள் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you. நன்றி.